நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இம்மை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோவில் நட்சத்திரங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. பஞ்ச அங்கங்களில் முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா நட்சத்திரங்கள் தான். நம்ம பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பிறந்த நாள் கொண்டாடுறதுலேருந்து அனைத்து விஷயங்களுக்கும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோங்க. அப்போ ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட குணம் எப்படி இருக்கும், அவங்க வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம், அவங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம், என்ன மரம் வளர்க்கலாம், அவங்களுக்கு எந்த தசாபுத்திகள் வந்து நல்லா இருக்கும், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள், இவங்க வழிபட வேண்டிய நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வங்கள் என்ன, இவங்க லக்கி கலர்ஸ் என்ன அப்படிங்கிற ஒரு ஒட்டுமொத்த தொகுப்பாக நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் மூல நட்சத்திரங்க. 27 நட்சத்திரத்தில் 19வது நட்சத்திரம் மூல நட்சத்திரம். இது அதிபதி கேது பகவானுங்க. அஸ்வினி மகம் மூலம் இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவானோட நட்சத்திரம். மூல நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தோம்னா தனுசு ராசிங்க. தனுசு ராசிக்கான அதிபதி குரு பகவானுங்க. அப்போ இவங்களோட குணம் எப்படி இருக்கும்னா குருவோட குணமும் கேதுவோட குணமும், குரு கேது ரெண்டு பேருமே அருமையான குணம் கொண்டவர்கள். குரு வந்து அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு தன்மைங்க. கேது பகவான் ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். அப்ப அடுத்தவங்களுக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசிக்காரங்க இருப்பாங்கங்க. அந்த தனுசு ராசியில பிறந்த இதே மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அனுமனுங்க. அனுமனோட குணமும் இந்த தனுசு ராசியான இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குங்க. பெத்தவங்களையும் பெரியவங்களையும் போற்றி பாதுகாக்கக்கூடிய தன்மை இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல சுய சிந்தனை உங்களுக்கு அதிகமாக இருக்கும், சுய அறிவு. ஏன்னா கேது ஞானக்காரங்கனாச்சுங்களா, அதனால இவங்களுக்கு சுய அறிவுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். பெத்தவங்களோட பேச்சை ஒரு வேத வாக்கா கொண்டு செயல்படக்கூடிய தன்மை இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. ஒரு சிலர் வந்து பாருங்க, பொறுமையோட சிகரம்னு சொல்லுவோம் இல்லைங்க, ஒரு அதிக உச்சபட்சம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு சிலர் இருப்பாங்கங்க. ஆனா அநியாயத்தை கண்டா மட்டுங்க இவங்களால பொறுத்துக்கவே முடியாதுங்க. பொங்கி எழக்கூடிய தன்மை இருக்கும். நீதிக்கும் நியாயத்துக்கும் கட்டுப்படக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்கங்க. அது மட்டும் இல்லாம சுய கௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தன்மானம் அப்படின்னு வந்துட்டா அதுக்கு ஒரு சிறு இழுக்கு வந்தாலும் அவங்களால தாங்கிக்கவே முடியாதுங்க. அந்த குணம் இவங்களுக்கு இருக்குங்க. இளம் வயசுலயே இவங்களுக்கு சுக்கிரதசை வரனால சின்ன வயசுலயே கலைத்துறையில நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்புகள் கிடைக்குது. கலைத்துறையில வந்து பிரகாசமாக இவங்க வந்து வரக்கூடிய அமைப்பு ஒரு சில மூல நட்சத்திரக்காரங்க சுக்கிரன் இவங்க ஜாதகத்துல வலுவாக இருந்தாலும் இந்த அமைப்பு உங்களுக்கு கரெக்டா கிடைச்சிருதுங்க.
வீடு வாகனங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு நிர்வாக திறமை இவங்களுக்கு சூப்பரா இருக்கும். நல்ல புத்திசாலித்தனமா இருப்பாங்க. குழந்தைகளுக்கும் வாழ்க்கை துணைக்கும் ரொம்ப ஒரு முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னா இந்த மூல நட்சத்திரங்க. எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொண்டு ஜெயிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. நல்ல தைரியமானவங்களா இருப்பாங்க, நம்பிக்கை உள்ளவர்களா இருப்பாங்கங்க. இவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யலாங்க. அன்பானவங்களா இருப்பாங்க. அதாவது அடுத்தவங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னா தன்னோட வேலையை விட்டுட்டு கூட செய்யக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குங்க. நிறைய பேருக்கு பாருங்க கடவுள் பக்தி கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமா உதவக்கூடிய தன்மை, செய்நன்றி மறக்காதவர்களாக இந்த மூல நட்சத்திரக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்கங்க. சிலருக்கு வந்து பாருங்க வெளிநாடு போகக்கூடிய அமைப்புங்க. வெளிநாடு போய் அங்க வந்து வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு இருக்குங்க. இது வந்து ஒரு நெருப்பு ராசியா இருக்கிறனாலங்க இவங்க வந்து அடுத்தவங்களுக்கு தன்னோட வாழ்க்கைய அர்ப்பணிச்சுக்க கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குங்க. அடுத்தவங்களுக்காகவே வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அமைப்புங்க. எல்லா துறைகளிலும் இவங்க வந்து பாத்தீங்கன்னா பிரகாசமா இருப்பாங்க. குறிப்பா இவங்களை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கு அப்படிங்கிறதுக்கு அஞ்சவே மாட்டாங்க, அந்த குணம் இருக்கும். ஒரு சிலர் வந்து பாருங்க, ஒரு சிலர் மட்டும்தான் அடுத்தவங்களை நம்பி வாழணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருப்பாங்கங்க. பெண்களை பொறுத்த வரைக்குங்க இவங்களுக்கு இளமையில கல்யாணம் பண்ணி வைக்க கூடாது. மூல நட்சத்திர பெண்களுக்கு எவ்வளவு லேட்டா கல்யாணம் பண்றோமோ அவ்வளவு தூரம் வந்து லேட்டா கல்யாணம் பண்றது சிறப்புங்க. சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணிட்டாங்க அடுத்தவங்களையே சார்ந்து வாழ பழகிடுவாங்க. அதுவே அவங்களுக்கு ஒரு பிரச்சனைகளை கொடுக்குங்க. கள்ளம் கபடம் இல்லாத மனம் கொண்டவங்களாக அந்த பிள்ளைங்க இருப்பாங்க, இப்போ இந்த பெண்கள் இருப்பாங்கங்க. கொஞ்சம் பிடிவாத குணம் இவங்களுக்கு இருக்குங்க. அடுத்தவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியுங்க. இவங்களுக்குன்னு வந்து படிச்சுட்டு இவங்க ஒரு வேலை இவங்களுக்குன்னு தேடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஸ்நாக்ஸ் கொஞ்சம் பிடிக்குங்க இவங்களுக்கு. கொஞ்சம் ஒரு கர்வம், சிறு கர்வம் வந்து இருக்குங்க. ஏன்னா திறமை இருக்கும், திறமை இருக்கிறதுல சில கர்வம் இருக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. கருணை குணம், தலைமை பண்பு இருக்கும். ரொம்ப அன்பானவங்களா எல்லாத்துக்கிட்டையும் நடந்துக்குவாங்க. இது வந்து இந்த மூல நட்சத்திர பெண்களுக்கான குணங்கள். இவங்களுக்கான தொழில்கள்னு பாருங்க, நிறைய college professors, school teachers, transport பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பண்றவங்க, ஃபினான்ஸ் தொழில இருக்கவங்க, பேங்கிங்ல இருக்கிறவங்க, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருப்பாங்கங்க. சரிங்க, இவங்களுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா என்ன தசை வந்து சாதகமாக இருக்கும்? இவங்களுக்கு பிறக்கக்கூடிய தசை, இவங்க பிறக்கும் போது கேதுவோட நட்சத்திரம்னால கேது தசை 7 வருஷங்க, சுக்கிர தசை 20 வருஷம், சூரிய தசை 6 வருஷங்க. அடுத்து இவங்க வாழ்க்கையில வரக்கூடிய தசை அப்படின்னு பார்த்தோம்னா சந்திர தசைங்க. இது வந்து 10 வருட காலங்கள்ங்க. அடுத்து ராகு தசை 18 வருடங்கள். இதுதான் இவங்களோட வாழ்க்கையில இவங்க வந்து கிராஸ் பண்ணிட்டு வரக்கூடிய தசை மற்றும் புத்திகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம், என்ன மரம் வளர்க்கலாம், என்ன பறவைகள் வந்து வளர்க்கலாம், இவங்க அதிர்ஷ்ட கோவில் என்ன, இவங்களோட நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில்கள் என்ன, இவங்களுக்கான சித்தர்கள் யாரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெளிவா பார்க்கலாங்க. இவங்களுக்கான தேவதை அப்படின்னா இந்திரன்ங்க. இந்திரன் நிருத்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த தேவதை பிளஸ் ஆஞ்சநேயர் வழிபாடு, இது மூணுமே இவங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்குங்க. இவங்களுக்கான மரம் அப்படின்னு பார்த்தோம்னா மராமரம். மராமரம் அப்படிங்கிறது ரொம்ப ரேருங்க. அது இருக்கிற இடத்துல போயிட்டு அதுக்கு வந்து தண்ணி ஊத்துறது, நட்சத்திர நாள்ல குறிப்பா போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்புங்க. இவங்களுக்கான விலங்கு அப்படின்னா பெண் நாய்ங்க. பெண் நாய் வளர்த்த வசதி இருக்கிறவங்க வளர்த்தலாம், இல்லைன்னா பெண் நாய்களுக்கு உணவளிக்கலாம். இல்லைன்னா இப்ப நிறைய பாருங்க நாய் வளர்த்துற இடங்கள்லாம் இருக்கு. இப்ப திருநாய்கள் எல்லாம் வந்து தத்து எடுத்து இப்ப சிலர்லாம் வளர்த்துறாங்க. குறிப்பா யாமி ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு அஸ்ட்ரோ பிருந்தா மேடம் ஒருத்தங்க வந்து நடத்திட்டு இருக்காங்க கோயம்புத்தூர்ல. அந்த ஃபவுண்டேஷனுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை கூட நீங்க வந்து அனுப்பலாம். ஏன்னா நாய் பராமரிப்பு ரொம்ப சூப்பரா அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. முடிஞ்சா அதுக்கு நீங்க வந்து பணம் அனுப்பலாங்க. அதுக்கான பறவை அப்படின்னு பார்த்தோம்னா செம்பருந்துங்க. பருந்துலயே செம்பருந்துன்னு ஒரு பருந்து இருக்குங்க. அந்த பருந்து வந்து நீங்க அடிக்கடி பாக்குறது நல்லதுங்க. உங்களுக்கான பூ அப்படின்னா வெண்சங்கு மலருங்க. வெண்சங்கு மலரை வந்து முடிஞ்சா அது வந்து ஒரு கொடி மாதிரி தானேங்க இருக்கும். அதனால அது ஒரு தொட்டியில வச்சு கூட நம்மளால வளர்த்த முடியுங்க. நீங்க பிறந்த நட்சத்திரம் வர்ற நாள்ல, மூல நட்சத்திர நாள்ல இந்த செடியை நட்டு நீங்க வளர்த்து வர வர உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான உணவு அப்படின்னா அதிரசம்ங்க. உங்க பிறந்த நட்சத்திர நாள்ல வந்து அதிரசம் தானம் பண்றது உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான பழம் அப்படின்னா கொய்யா பழம் அடிக்கடி உணவுல சேர்த்துக்கோங்க. உங்களுக்கான பலகாரம் அப்படின்னா மிளகு போட்ட வடை இருக்கு பாத்தீங்களா, அந்த மிளகு வடை வந்து அடிக்கடி சாப்பிட்றது, அதை வந்து தானம் பண்றது ரொம்பவே உங்களுக்கு யோகத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்ரீ சிங்கீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு கோவில் மப்பேடு பூந்தமல்லி பக்கத்துல இருக்குங்க. அப்புறம் ஸ்ரீ மயூரநாதர் கோவில் மயிலாடுதுறையில இருக்கக்கூடிய மயூரநாதர் கோவில், இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு கோவிலுங்க. இந்த ரெண்டு கோயிலும் உங்க நட்சத்திரத்துக்கான கோவில். உங்க வாழ்க்கையில ஒரு தடவையாவது இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் அப்படின்னு பார்த்தோம்னா திருமாந்துறை அப்படின்னு ஊர்ல இருக்கக்கூடிய சிவனும் ஆச்சாள்புரத்துல இருக்கக்கூடிய சிவனும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தெய்வங்கள்ங்க. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மாட்டுத்தொழுன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த இடத்துக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது. அதுக்கப்புறம் வந்து வெள்ளரி பழம் அடிக்கடி சாப்பிட்றது, மலையில அடிக்கடி நனையிறது, இல்லைன்னா மழை தண்ணியை பிடிச்சி வச்சு அது வந்து முக்கியமான விஷயங்களுக்கு போகும்போது அந்த மழை தண்ணியை வந்து பயன்படுத்திட்டு போறது, சீத்தாப்பழம் சாப்பிட்றதுங்க, கோவில்களுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது, திராட்சை பழத்தை உணவுல சேர்த்துக்கிறது, வெள்ளி பொருட்களை பயன்படுத்துறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பிரைட் எல்லோ கலரும் பிளாக் கலரும் நீங்க வந்து அடிக்கடி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கான ஆகாத நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வைநாசிக நட்சத்திரம் போது அஸ்தம் நட்சத்திரம், வேதை நட்சத்திரம்னா ஆயில்ய நட்சத்திரம். அப்ப ஆயில்ய நட்சத்திரத்தையும் ஹஸ்த நட்சத்திரத்தையும் நீங்க அதிகமா பயன்படுத்தக்கூடாது. அந்த நாட்கள்ல நீங்க இந்த முக்கியமான விஷயங்களை செய்யக்கூடாதுங்க. லைஃப் பார்ட்னராகவும் இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களையும் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சரி, உங்களுக்கு ஒரு நல்ல அருளையும் அறிவையும் கொடுக்கக்கூடிய சித்தர் அப்படின்னா பதஞ்சலி சித்தருங்க. ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய பதஞ்சலி சித்தரோட வழிபாடு உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு அறிவையும் ஞானத்தையும் கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்கள்ங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா 3 நட்சத்திரங்களை முக்கியமாக பார்க்கணுங்க. அதாவது நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரம், அதுக்கான பலன், அதுக்கப்புறம் உங்கள் லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்கள் லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரங்க. இந்த 3 நட்சத்திரம் தான் நம்மளோட விதி, மதி, கதி, இதை மூணையும் தீர்மானிக்கக்கூடியதுங்க. இதை நோக்கி தான் நம்மளோட பிறப்பு அப்படிங்கிறது தீர்மானிக்கப்பட்டிருக்கு. நம்ம கர்மாவும் இதை பேஸ் பண்ணி தாங்க இருக்குது. அப்போ இந்த 3 நட்சத்திரத்துக்கான விஷயம் 3 வீடியோஸையும் நீங்கள் பார்த்துங்க. இந்த 3 வீடியோவில் என்ன சொல்லியிருக்கணும் அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மேம்பாடு அப்படிங்கிற ஒரு நிலையை கட்டாயம் அடையுங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பர்த் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு வைங்க. உங்களுக்கான கொஷின்ஸை கேளுங்க, உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை தெளிவாக சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Deivega thedal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.